இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நம்ம செய்ய இருக்கிறோம். அரை மணி நேரம் அரை மணி நேரம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் தொடர்ந்து செய்ய இருக்கோம். இதனுடைய முதன்மையான நோக்கம் என்ன அப்படின்னா, வள்ளலாரோட மெய்யியலை வந்து ஆழமா புரிஞ்சுக்கிறது, புரிஞ்சு உணர்ந்துக்கிறது தான் இந்த அழைப்போட முதன்மையான நோக்கம். அதற்காக தான் இப்போ வந்து மெய்யியல் ஆய்வாளரும் முனைவரும், அதாவது இந்த துறையில முனைவராக இருக்கக்கூடிய முனைவர் பட்டம் பெற்ற சுப்பிரமணிய சிவா அவர்கள் வந்து நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு வாரமுமே வந்து படிப்படியா ரொம்ப ஆழமாக இந்த விளக்கங்களை கொடுத்து கொண்டு போவாங்க. அடுத்ததாக வந்து என்ன செய்ய இருக்கிறோம், எப்படி செய்ய இருக்காங்கிறது ஒரு அறிமுகத்தோட வந்து சுப்பிரமணிய சிவா அவர்கள் வந்து நம்ம இன்றைய மே பதினோராம் தேதி முதல் நிகழ்வு வந்து தொடங்க இருக்கிறாங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வள்ளலார் பணியகத்தின் ஒரு எளிய முயற்சி தான் இந்த திருவருட்பா உணர்தல் என்ற ஒரு நிகழ்வு. குறிப்பாக வள்ளல் பெருமானாருடைய செய்திகள் அல்லது அவருடைய கோட்பாடுகள் முன்பை விடவும் இன்றைக்கு அவசியமானதாக இருக்கிறது என்பதை உலகம் அறிந்து வருகிற காலகட்டம். அதிலே ஒரு தொடக்க புள்ளிதான் இந்த இருநூறாவது கருவுற்ற நாளை ஒட்டி உலகம் முழுவதும் வள்ளல் பெருமானாருக்கு நிகழ்ந்த இந்த பெரும் கொண்டாட்ட விழாக்கள் எல்லாம். தமிழ் இனத்தினுடைய அல்லது தமிழருடைய மரபில் ஒரு உயர் கட்டத்தை, ஒரு உயர்நிலை தரத்தை நிறுவியவர் நம்முடைய வள்ளல் பெருமானார். வாழையடி வாழை என வந்த திருக்கூட்ட மரபில் நானும் ஒருவன் அன்றோ பாடல். இந்த இயல்பா இருக்கக்கூடிய இந்த இறை மரபில் நானும் இறுதியாக வந்த ஒருவன் தான் நான் என்று தன்னன் தன்னுடைய வருகையை வள்ளல் பெருமானார் பதிவு செய்தார். இப்பொழுது நமக்கு வள்ளல் பெருமானாருடைய ஆழமான செய்திகளை தத்துவ ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் சமூகவியல் ரீதியாகவும் சூழலியல் ரீதியாகவும் நாம் இன்னும் பல்வேறு கட்டங்களிலே விரிவாக பேச இருக்கின்றோம். அதனுடைய ஒரு ஒரு முன்னோட்ட நிகழ்வு அல்லது தொடக்க நிகழ்வு தான் இந்த கலந்துரையாடல். இது வார வாரம் சனிக்கிழமை தோறும் இந்த நிகழ்வை நாம் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். அதன்படி இதனுடைய முதல் நாளாக இன்றைக்கு இந்த சனிக்கிழமை இந்த நிகழ்வை தொடங்குகிறோம். முதல் ஒரு அறிமுகமாக இது, ஏன்னா இந்த நிகழ்வில் இதுவரையில் வள்ளல் பெருமானாரை அறியாத பலர் தான் இதில் பங்கேற்பார்கள். எனவே இது ஒரு அடிப்படையிலிருந்து நாம் கொண்டு போவது சரியாக இருக்கும் என்பதனால்தான் இந்த சில அடிப்படையான தகவல்களை ஒரு முன்னோட்டமாக சொல்லிவிட்டு நான் செய்திக்குள்ளே போகிறேன். வள்ளல் பெருமானார் இங்கே மரு மருதூரில் தான், சிதம்பரம் அருகிலே இருக்கக்கூடிய மருதூரிலே பிறந்தார். அவருடைய பிறப்பு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணாம். அவர் பிறந்த சில நாட்களில், சில மாதங்களில் அவருடைய தந்தையார் இறப்பு நிகழ்கிறது. அதைத் தொடர்ந்து அவருடைய தாயார் அவர்கள் பொன்னேரிக்கு செல்கிறார்கள். அதன் பிறகு ஏழு கிணறு என்ற இடத்திற்கு சென்று அங்குதான் முப்பத்தி மூணு ஆண்டுகள் வள்ளல் பெருமானார் இங்கதான் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்பொழுது இயல்பாக இருக்க நீங்க மற்ற செய்திகள்லாம் நீங்க இயல்பாகவே அவருக்கு ஒரு பாடல் இயற்றுகிற ஆற்றல் இயல்பாகவே இருந்தது. அப்படியாக தொடங்கப்பட்ட வள்ளல் பெருமானாருடைய வாழ்க்கை ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டுக்கு பிறகு சென்னையிலிருந்து வெளியேறுகிறார். வெளியேறதுக்கு பிறகு இங்கே மருதூரிலே திரும்பவும் கருங்குழிக்கு வருகிறார். கருங்குழிக்கு வந்ததுக்கு பிறகுதான் சிதம்பரத்திற்கும் அவருக்குமான தொடர்பு வந்து இன்னும் நெருக்கமாகுது. அப்ப நெரு பிறகு அருட்பாவில நிறைய பாடல்களை தில்லையிலே அருளை செய்கிறார். அதன் பிறகு தில்லையிலே ஒரு பெரிய முரண் வந்து தீட்சிதர்களுக்கும் வள்ளல் பெருமானாருக்கும் அந்த திருக்கோயிலை சீரமைக்க வேண்டும் என்று சொல்றார். அதை தொடர்ந்து அடுத்ததாக அதுல ஒரு முரண் வருது. அதை பிடிக்காம தீட்சிதர்கள் வள்ளல் பெருமானாரை வெளியேற்றுகிறார்கள். அதுக்கப்புறம் தான் திரும்பவும் இங்கே கருங்குழிக்கு வருகிறார். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஐந்து தான் ஒரு சன்மார்க்க நிகழ் சன்மார்க்க சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்கிற பெயரில் சன்மார்க்க சங்கத்தை தொடங்குகிறார். அதற்கு பிறகு அதனுடைய தொடர்ச்சி தான் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழில் சத்திய தர்மசாலையை தொடங்குகிறார். அப்புறம் இந்த பெருவெளி சத்தியஞான சபையை தொடங்குகிறார் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டில். இப்படித்தான் அவருடைய வாழ்க்கை இயல்பாக போகிறது. இறுதியாக எழுபத்தி நாலு ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலில் சித்தி வளாகம் மேட்டுக்குப்பத்தில் அவருடைய திருமறை, அதாவது ஒளிதேகம் எடுத்து அருட்பெரும் ஜோதியோடு ஜோதியாக இறைவராக வீற்றிருக்கிறார். இதுதான் அவருடைய சுருக்கமான செய்தி.
ஆனால் இது ஒரு சமயத்தில் தொடங்கி சுத்த சன்மார்க்கம் என்கிற பெருநிலைக்கு ஒரு எளிய மனிதர் இவ்வளோ பெரிய செய்திகளாக ஒரு பெரிய இதுவரையில் உலகத்திற்கு மாந்த இனத்திற்கு ஒரு புதிய வழிகாட்டியாக இருக்கிறார் என்பதுதான் வியப்பான செய்தி. அவருடைய வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையை படிப்பதை விட அவருடைய அந்த இயல்பான சொன்னதை பின்பற்றுகிற அந்த கருத்தை விடவும் அவருடைய வாழ்க்கை முறையே நமக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். ஒரு எளிய மனிதன் எப்படி ஒரு மரணம் என்பது செயற்கையானது சொல்கிற அளவிற்கு அவருடைய அறிவு என்பது விரிந்திருக்கிறது. எனவே இதை பற்றியெல்லாம் நாம் தொடர்ந்து இன்னும் விரிவாக பேசப்படும். மரணம் இல்லாத பெருவாழ்வு என்பது சாத்தியப்படுமா, அல்லது மெய்தேகம் என்பது சாத்தியப்படும்? வள்ளல் பெருமானாருக்கு அது அதுக்கு எப்படி தோன்றியது, அவர் எப்படி அடங்கினார், அதற்கான மெத்தடாலஜி என்ன, செயல்முறை என்ன, அதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், இப்படி எல்லாவற்றையும் மிக தெளிவாக குறிப்பி குறிப்பிட்டு போயிருக்கிறார். அதையெல்லாம் நாம் அடுத்தடுத்த நிகழ்வுகளில் புதிய தலைப்புகளோடு ஒட்டி அவருடைய பன்முக ஆற்றலையும் கருத்துக்களையும் வெளி உலகத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் வள்ளலார் பணியகத்தினுடைய முதன்மையான கோரிக்கை. அதனால் அதனுடைய நோக்கமாக இருந்தது. அதை ஒட்டித்தான் இந்த நிகழ்வும் கூட. இப்ப இன்றைக்கு ஒரு சில செய்திகளை மாத்திரம், அதாவது ஒரு சிக்னேச்சர்னு சொல்லுவாங்க, ஒரு முதல் ஒரு முன்னோட்ட நிகழ்வு வள்ளல் பெருமானாருக்கு. முதல்ல நம்ம தத்துவத்துக்குள்ள போக வேண்டாம்னு நினைக்கிறேன். இது ஒரு முதலில் ஒரு ஒரு கட்டமாக நாம் நகருவது என்பது நன்றாக இருக்கும். போவது கடினம் இல்லாமல், ஏதோ ஒரு வகுப்பு மாதிரி இல்லாம ஒரு இயல்பான ஒரு கலந்துரையாடலாக இருக்கணும் அப்படின்றது தான் நமக்கு நோக்கம். வள்ளல் பெருமானார் எழுதியது ஆறு திருமுறைகள். இந்த ஆறு திருமுறைகளில் முதல் ஐந்து திருமுறைகள் சமயம் சார்ந்தது. அதாவது அந்த திருமுறைகளை நீங்கள் படித்தீர்கள் என்றால் அதுவும் உருகத்தான் செய்யும். சமய பாடல்கள் என்பதனாலேயோ அது உருக்கம் இல்லாமல் இருப்பார். ஆறாம் திருமுறையை படித்தாலும் உருக்க வரும், ஐந்தாம் திருமுறை சொன்னாலும் உருக்க வரும். ஏனென்றால் அவ்வளவு அனுபவத்தையும் வள்ளல் பெருமானார் மிக அழகான தமிழில் இறைத்தமிழில் படித்தது. அதனால இரண்டுமே இனிக்கத்தான் செய்யும். ஆனால் சொல்லப்பட்ட செய்தி ஆறாம் திருமுறையில் சொல்லப்பட்ட செய்தியும் முதல் ஐந்து திருமுறைகளில் சொல்லப்பட்ட செய்தியும் முற்றிலுமாக மாறுபடுது. இதை மாறுபடுது என்பதை தாண்டி வள்ளல் பெருமானே சொல்கிறார், தன்னுடைய முதல் ஐந்து திருமுறைகளை கைவிடுங்கள், ஆறாம் திருமுறைதான், அதுதான் நமக்கான சுத்த சன்மார்க்கத்திற்கான கருத்து என்பதை மிக தெளிவாக பேருபதேசம் என்கிற பகுதியில் பதிவு செய்தது. எனவே அப்படி பார்த்தால் என்றால் நம்முடைய எல்லா கருத்துகளும் ஆறாம் திருமுறையிலிருந்துதான் நாம் தொடங்க வேண்டும். அதற்கு முன்னாடி இருக்கிற பல செய்திகள் இருக்கிறது. வெறும் வள்ளல் பெருமானார் பாருங்க, ஆஹ் ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் அப்படின்னு பாடுறார். யார இந்த பாடல் எதை நோக்கி பாடப்படுது அப்படின்னா, முருகனை பாத்தி கந்தகோட்டத்துல பாடுறார். அப்ப அந்த பாடல்ல ஒரு முக்கியமான செய்தி சொல்றார். கந்தக்கோட்டத்துல அவர் முருகனை பத்தி பாடுறப்ப மதம் என்னும் பேய் பிடியாதிருக்க வேண்டும் பாடுறார். நீங்க சிந்தித்து பாருங்க, ஒரு சைவ சமயத்தில் இருந்து கொண்டு மதம் என்னும் பேய் பிடியாது இருக்க வேண்டும்னு பெருமானார் சொல்றார். அப்ப நீங்க அந்த விஷயத்திலிருந்தே உங்களுக்கு தெரியும், சமயத்தில் இருந்து கொண்டே ஒரு பொது நோக்கத்தோடு சமயம் கடந்த நிலையை வள்ளல் பெருமானார் யோசிச்சிருக்கிறார். இயல்பாகவே அவருடைய பாடல்கள் இருக்கிறது என்பதற்கான அறிகுறிதான் அந்த பாடல். இப்ப நாம் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்பது வள்ளல் பெருமானாருடைய ஒரு முதல் முதலாக வள்ளல் பெருமானாரை படிக்கக்கூடிய அல்லது பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய, அவருடைய செய்திகளை உள்வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், அவர்களுக்காக ஒரு எளிய பாடல், ஒரு சின்ன பாடல் அது. அந்த பாடலுடைய விளக்கம் மிக ஆழமானது. அதுதான் அவருடைய மொத்த பிலாசபியையும் கொண்டு வருவதற்கான ஒரு ஒரு முன்னோட்ட பாடல் என்று சொல்லலாம். அதுல வள்ளல் பெருமானாருடைய அந்த ஆறாம் திருமுறையில் இப்படி முதல்ல பரசிவ வணக்கம் என்பதிலிருந்துதான் இந்த பாடல் ஆறாம் திருமுறை தொடங்கப்படும். அதுலதான் வள்ளல் பெருமானார் சொல்றாங்க, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து என்று பாடல். இந்த இது வந்து ஒரு ஒரு தொடக்க பாடல். இது இந்த பாடலில் இந்த வரியிலிருந்து தான் ஒரு ஒரு இது வந்து ஒரு குறள் வெண்பா, இதிலிருந்து தான் ஆஹ் திரு அருட்பா ஆறாம் திருமுறை என்பது தொடங்குது. எல்லா செயல்களுமே கூடும், செயல் கூடும். என்ன என்றால் இறைவனை சார்ந்து, இறைவனுடைய அந்த எல்லாம் வல்லானை ஐந்தொழிலை செய்யக்கூடிய இறை ஆற்றலை இறைவனை ஏத்தி செய்கிற பொழுது எல்லாம் செயல் கூடும் என்பதுதான் இந்த இதனுடைய பொருள். இதற்கு முன்பாகவே சில பாடல்கள் நீங்க எல்லா இடத்துலையுமே அதை கேட்டிருப்பீங்க. ஆஹ் ஒரு எல் அதை பாடாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அப்படிதான் அந்த பாடல் இருக்கு. இந்த அந்த பாடலினுடைய விளக்கம் தான் அது. ஒரு ஒரு சாதாரண பாடல் தான் இருக்கும். அதுதான் அருட்பா ஒரு முன்னோட்டம். அதாவது இந்த நிலையை அடைவதற்கு முன்பாக ஒரு ஏக்கத்தோடு வள்ளல் பெருமானார் பாடுறார். அந்த பாடலுக்கான விடை என்பதுதான் அவருடைய மரணமில்லாத பெருவாழ்வு என்பதற்கு கொண்டு போகுது.
அந்த நிலையை அவருக்கு அறிந்திருந்து அது எப்பொழுது வரும் என்பதுதான் அவருடைய ஏக்கமாக அந்த பாடுவார். அந்த பாடல் தான் இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் என்போவே. அதாவது இந்த நிலை எப்போ வருமோ. இப்ப இந்த பாடலை நீங்க வேற மாதிரி படிங்க. முதல்ல பா பாடல் இப்ப எளிமையா இருக்கும். இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்றென்று வருமோ அறியேன் என்கோவே துன்று மல வெண் மாயையற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம். இதுதான் இந்த சும்மா இருக்கும் சுகம் என்ற தலைப்பிலேயே நிறைய பேசலாம். ஏன்னா அவ்வளவு செய்திகள் இதுல. இதற்கு முன்பு இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்முடைய இறையாளர்கள் எல்லாம் பயன்படுத்தின வார்த்தைகள். அருணகிரிநாதர் பயன்படுத்துகிறார், தாயுமானவர் பயன்படுத்துகிறார். சும்மா இருப்பது, சும்மா இருப்பது என்றால் அது நம்முடைய சினிமாவில கூட சொல்லுவாங்க, சும்மா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த இறைமையில் இறையியலில் சும்மா இருக்கிற அந்த நிலை நோக்கிய பயணம்தான் இறையினுடைய இறுதி. அப்ப ஐயா என்ன சொல்றாங்கன்னா, துன்று மல வெண் மாயை, இந்த மாயை என்பது பல இடங்களில் பலவிதமான பொருட்கள் இருக்கிறது. சைவ சித்தாந்தத்தில் சொல்லப்படுகிற மாயையும் அத்வைதம் என்று சொல்லப்படுகிற மாயாவாதத்தில் ஆதிசங்கரர் பேசக்கூடிய மாயாவாதமும் அத்வைத கோட்பாடும் எல்லாம் ஒரு வித்தியாசமானது. ராமானுஜர் ஒரு ஒரு அத்வைதம் சொல்றார். அதாவது வேதத்தை மறுத்து தமிழருடைய மெய்யியல் படி இருக்கக்கூடிய வைணவத்தில், அதாவது திருவாழ்நெறியில் ஒரு அத்வைதத்தை சொல்றார். அத்வைதம் அது அது ஒன்றாகுதல், மாய, அதுவும் கூட ஒரு மாயாவாதம், மாயைன்னு அதுன்னு வருது. அப்ப தாம் வடநாட்டில் வட மொழிகளில் இருக்கக்கூடிய அல்லது வட வேதங்களில் பேசப்படுகிற மாயையும் நம்முடைய தமிழர் மெய்யியலில் பேசப்படுகிற மாயையும் வள்ளல் பெருமானார் பேசக்கூடிய மாயை என்பது வித்தியாசமானது. இந்த மூன்றுமே ஒரு ஒரு விரிவான பொருளை தரக்கூடியது. ஆனால் நம்முடைய அளவிற்கு நாம் எதை நம்ம மாயை என்று சொல்றோம் அப்படின்னா, இப்ப இயல்பாகவே நம்முடைய ஐம்புலன்கள் இருக்கு. ஓர் ஐந்து ஆறு அறிவு நமக்கு சொல்றோம். ஓரறிவு அதுவே முற்றறிவு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஐந்து புலனுக்கும் ஐந்து அறிவுகள் இருக்கிறது. இந்த ஐந்து அறிவை இணைத்து ஆறாம் அறிவாக இருக்கக்கூடிய மன என்கிற சிறப்பறிவு மனிதனுக்காக மட்டுமே படைக்கும். அப்ப மனிதருக்குரிய இந்த ஆறாம் அறிவினுடைய இலக்கு எது என்பதுதான் இந்த பாடல். நாம் ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒவ்வொரு விதமான கடமைகள், அதனுடைய பணிகள் படைக்கப்பட்டு தான் இந்த பேரண்டத்தில், இந்த புவியில் உயிர்கள் படைக்கப்படும். ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு வாரான ஒவ்வொரு விதமான இலக்குகள் இருக்கு. அப்படி என்றால் மனிதனுக்குரிய இலக்கு எது, மனிதனுக்குரிய இலக்கு எது என்று சொல்லுகிற போது வள்ளல் பெருமானாரும் மற்ற இறையாளர்களும் சொன்ன செய்தி என்பது மனத்தை அறிவது என்பதுதான். மனத்தை அறிவது என்பது என்னன்னா தன்னை அறிவது. தான் யார், தான் எங்கிலிருந்து வந்தேன், தன்னுடைய இலக்கு எது, நாம் ஏன் பிறந்தோம், நமக்கான இலக்கு எது, இப்படியிலிருந்து தொடங்குவதுதான் அது. அதை நோக்கிய பயணத்தில் தான் நாம் வெகு தொலைவிலே போகிறோம். அப்படி போன அந்த பயணத்தினுடைய உச்சத்தை தொட்டவர் வள்ளல் பெருமான். அதைத்தான் மரணமில்லாத பெருவாழ்வு என்று சொல்கிறார். இந்த மரணமில்லாத பெருவாழ்வு என்பதை நாம் ஒரு பல விஷயங்களை சொல்லலாம். வெறும் இதுவரையில் சொல்லப்பட்ட எல்லா விளக்கங்களுமே ஏதோ ஒரு தத்துவத்தை வெல்வது என்பது மாத்திரம் அப்படியே நிறுத்தி விடுகிறார். அப்படி அது மட்டும் இல்லை, இதுல ஒரு சயின்ஸ் சைடு இருக்கு, அதாவது ஒரு அறிவியலுக்கான செய்திகளும் இருக்கிறது என்பதுதான் இதுவரையில் சொல்லப்படாத ஒரு விஷயமாகவே நாம் இந்த உரையிலே பேச. இதுல துன்றுமல வெண்மாயை அற்று, இந்த ஐந்து புலன்களாலும் மனத்தாலும் வரக்கூடிய பற்றற்ற நிலை, அதுதான் இந்த மாயைன்னு சொல்றோம். பற்றுகளை விடுத்து விட்டால் உங்களுக்கான மாயையினுடைய அளவு குறைஞ்சுவிடும். அப்படி பற்றற்று இருக்கிற இந்த நிலை வருகிற பொழுது வெளிக்குள் வெளிக்கடந்து என்று வள்ளல் பெருமானார் சொல்றார். இப்ப இந்த வெளிக்குள் வெளிக்கடந்து என்பது மனவெளி என்று சொல்றார். அதாவது நினைவு என்பது ஒரு இடத்திலே மனத்தை கடந்த ஒரு பெருநிலை இருக்கிறது. இப்ப நாம் எல்லாமே இருக்கிறது ஒரு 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 சாரம். இப்ப நாம இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், ஆனா நம்முடைய எண்ணங்கள் வேற எங்கேயோ பயணிக்குது என்பது இருக்குல்ல. இது இதெல்லாம் ஒரு இது ஒரு வகையான மாயையிலே வரும். அப்படி அதையெல்லாம் இல்லாமல் இருக்கிற அந்த சூழலுக்கு பொருத்தப்பட்டு ஐம்புலன்களை அடக்கி மனத்தை ஒருநிலைப்படுத்தி, மனதை அடக்குவதில்லை, மனதை பழக்குவது ஒருநிலைக்கு பழக்கப்படுவது. அடக்குனா அதனுடைய விபரீத வேறமாகும். அப்ப அதனோட போக்கிலே போய் அதுல நிலை பெற செய்வது என்பதுதான். இப்படி இந்த ஒழுக்கங்கள் நமக்கு வருகிற பொழுது அதுக்குத்தான் ஒழுக்க நெறி சொல்றாங்க. ஒழுக்கமா இருக்கணும்னு ஏன் இறையாளர்கள் எல்லாம் சொல்றாங்க என்றால், அதையெல்லாம் நாம் ஒரு இடத்திலே அடக்க வேண்டிய அல்லது ஒரு இடத்திலே நிலை பெற வைக்க வேண்டிய தேவை இருக்கு. அது அதை செய்துவிட்டால் நமக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய மாயை என்று சொல்லப்படுகிற உலகியல், ஐயா சொல்லுவாங்க உலகியல்னு சொல்லுவாங்க. இந்த உலகியல் வாழ்க்கை என்பது இப்படித்தான் இருக்கும். ஏதோ ஒரு வகையில நமக்கு உண்மையை மறைத்து அதை விடுவித்து விடுவிக்கிற பொழுது இன்றைக்கு எல்லா விதமான உயிர்களுடைய உணர்வையும் நம்மாலே அறிய முடியும். அதை தான் சொல்றாங்க இல்லையா ஐயா. யோசிச்சு பாருங்க, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு ஒரு ஒரு விஷயம் சொல்றாரு. இன்னும் சொல்லப்போனா சன்மார்க்கத்தினுடைய சாதனம் என்பது எது என்று வள்ளல் பெருமான் சொல்றப்ப திருநீர் அணிவது, திருநீர் மூன்று மூன்று பக்க மூன்று வகையான ஒரு திருநீர், இப்ப பட்டைன்னு சொல்றோம்ல, அது மும்மாயை அழிப்பதற்கான அடையாளம் தான் திருநீர். மூன்று பட்டை போடுறதுக்கான காரணம் அதுதான். அதை சாம்பலாக்க வேண்டும். அப்படி யார் ஆக்குறாரோ அவன் நெற்றிக்கல்ல இருக்கக்கூடிய அந்த பெருநிலையை அவன் அடைந்து விடுவான் அப்படின்றதுதான். அதாவது முக்கண்ணன் சிவபெருமானுக்கு சைவ சித்தாந்தம் சொல்லப்படுகிற ஏன் இங்க இருக்கிறதுன்னா இங்கதான் திருச்சிற்றம்பலம் இருக்கு. அதனாலதான் அதெல்லாம் குறியீடுகள். நம்முடைய சமயங்களா அந்த மெய்யியலை வேற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். அதை நாம் புரிந்து கொள்வது அது வேற மாதிரி நம்ம சடங்குகளாக மட்டும்தான் சொல்லியிருக்கோம். அப்படி இந்த வெளிக்குள் வெளிக்கடந்து என்று சொல்லுகிற பொழுது வெறும் தத்துவங்களை வெல்வது மாத்திரமில்லை, இந்த ஐம்புலன்கள் ஐந்தொழில்கள் இதையெல்லாம் இணைத்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த தத்துவத்தை வென்று அதை அதை தாண்டி போவது என்று இயல்பாக தத்துவ விளக்கம் சொல்லப்படுது. இதுக்கு இன்னொரு விளக்கம் இருக்கு, டைமென்ஷன் என்று சொல்லுவார். அதாவது இப்ப நாம இருக்கக்கூடிய இந்த வெளி என்பது எப்படி இருக்கான்னா முப்பரிமாண வெளி. முப்பரிமாண வெளி என்றால் நீளம், அகலம், உயரம், இந்த மூன்றையும் காட்டக்கூடிய வெளிக்கு வெளிதான் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த முப்பரிமாண வெளி. அதை ஐன்ஸ்டீன் போன்ற அறிவியலாளர்கள் காலத்தை இணைத்து நான்காவது பரிமாணம் அப்படின்னு பரிணாம டைமென்ஷன் சொல்றாங்க. அப்ப நாம் இருக்கக்கூடிய இந்த இந்த வெளி, இந்த உலகம் எல்லாம் மூன்று பரிணாமத்தை கொண்டு அக்காலத்தை சேர்த்து நான்கு பரிணாமத்திலே நாம் இயங்கிக் கொண்டிருக்கோம். ஆனால் இது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பூத வெளின்னு ஐயா சொல்றாங்க. இன்னும் இந்த வெளி என்பது வெளிக்குள் வெளிக்கடந்துன்னு சொல்லக்கூடியதுல அகவல் முழுவதும், அகவல் மாத்திரமல்ல, அகவலில் ஒட்டுமொத்த திருவருட்பாவிலும் முன்னூறு இடங்களில் வெளி பற்றி வள்ளல் பெருமானார் பேசுகிறார். முன்னூறு இடங்கள், எல்லா இடங்களும் பெரு வெளி பத்தியும் பெருவெளி பத்தியும் நிறைய பேசுறார். அப்ப நான் தெரிஞ்ச வரை, நான் படித்த வரையில் கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து நாற்பது வெளிகளுக்கு மேலாக வள்ளல் பெருமானார் தன்னுடைய அகவலிலே மற்ற திருவருட்பா திருப்பாக்களிலும் சொல்றார். இப்ப இதெல்லாம் நமக்கு என்ன புரியுது, என்ன தெரியுது அப்படின்னா, இந்த டைமென்ஷனில் பயணிப்பது, இந்த இந்த பரிணாமத்தில் இப்ப நாம் இருக்கிற இந்த வெளி என்பது முப்பரிணாம வெளி, நான்கா நான்கு பரிணாம வெளியை கொண்ட இதுல நாம வாழ்றோம். இந்த வெளியில் காலத்தை முன்னோக்கித்தான் நகர்த்த முடியும். இன்றைக்கு நான் பேசிக்கொண்டு இப்ப ஆறு மணி என்றால் ஆறு, அடுத்தது ஏழு, அடுத்தது எட்டு, ஒன்பது, இப்படி முன்னோக்கித்தான் பயணிக்க முடியுமே தவிர அதை ரிவைஸ் திரும்ப வர முடியாது, திரும்ப அதை வந்து கொண்டு வர முடியாது. காரணம் என்னன்னா இந்த கால வெளிக்குள் நாம் மாட்டியிருக்கோம்.
இப்ப இது இதையும் இன்னைக்கு அறிவியலில் பிசிக்ஸ சொல்லக்கூடியது பதினோரு பரி பரிமாணம் கொண்ட வெளி என்ற கோட்பாடு இருக்கு. இதை கடந்த நிலை எப்பொழுது வரும்னா, நாம் வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஒழுக்கம் இது போன்ற சில விஷயங்களை கடைபிடிக்கிற பொழுது அது இயல்பாகவே அந்த விளக்கங்கள் நமக்கு விளக்கப்படும் என்பதுதான் வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய செய்தி. அதுக்குதான் வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று சொல்றார். சும்மா இருத்தல் என்பது இன்னும் ஆழமானது. ஏனால் சிவம் என்பதும் சிவ சைவ சித்தாந்தத்தில் பேசப்படுகிற சிவம் சக்தி என்கிற அந்த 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 தத்துவம், அதிலே சிவம் என்பது நான் இயல்பா சொல்லுவாங்களே, நான் செவனேன்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. செவனேன்னா அமைதியா இருக்கிறது. சிவம் செவனேன்னு இருக்கும், சக்தி இயங்கிக்கிட்டே இருக்கும், ஆற்றலை கொடுக்குறது. அப்ப சிவனேன்னு இருக்கிறது இருக்குல்ல, அதுதான் சும்மா இருத்தல் என்பது. சும்மா இருத்தல்னா சும்மா இருக்கிறது இல்லை, எல்லா விஷயத்தையும் அடக்கி கொண்டு ஒரு இடத்துல நிற்கிற போது எல்லா விஷயங்களும் நமக்குள் அடங்கும். இந்த ஐந்தொழில் இறைவன் செய்யக்கூடிய அனைத்தையும் நம்மாலே அடைய முடியும். எனவே அப்படி இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு நான் வர, அந்த நிலையை நான் அடைய வேண்டும். எப்படி அடைய வேண்டும் என்றால் அவர் நால்வழி ஒழுக்கங்கள், மற்ற உணவு முறைகள் என்று வள்ளல் பெருமானார் நிறைய விஷயங்களை சொல்றார். அதை நம்ம அடுத்தடுத்த நிகழ்வுல நம்ம பார்ப்போம். அப்ப இந்த விஷயங்களை என்ன சொல்றாருன்னா, ஒரு ஒழுக்கத்தை கடைபிடித்து அறத்தை கடைபிடித்து இருக்கிற ஒருவன் இந்த வெளிகளை கடந்து இறைவனாக இறைவனாக அடைய முடியும் என்பதுதான் வள்ளல் பெருமானார் இந்த இந்த பாடல்ல சொல்லக்கூடிய செய்தி. எனவே அப்படி இறைவனோடு இறைவனாக வாழக்கூடிய இருக்கக்கூடிய இருத்தலை நிலை பெறுவதற்குரிய எப்பொழுது அந்த நிலை வருமோ, இன்னைக்கு வருமோ, நாளைக்கு வருமோ, அல்லது எப்பதான் வருமோ என்று சொல்லக்கூடிய இந்த கேள்வியை எழுப்புற இந்த ஏக்கத்தை தான் வள்ளல் பெருமானார் தன்னுடைய ஆறாம் திருமுறை இறுதியில் அதை நிறைவு செய்தார். மரணத்தை வென்றார், இறைவனாக இரவாக கலந்தார். இந்த சும்மா இருக்கிற சுகத்தில் ஐயா ஐக்கியமானார் என்பதுதான் இந்த பாடலில் சொல்லக்கூடிய செய்தி. இதுதான் அவருடைய தொடக்க நிகழ்வு. இதனுடைய தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில் அடுத்தடுத்த நிகழ்வுகளை நாம் பேசலாம். நன்றிங்க.
நன்றிங்க ஐயா, ரொம்ப சிறப்பா இருந்தது. அறிமுகத்தோட கூடுதலா இன்னைக்கு வந்து இன்று வருமோ நாளை வருமோ மற்றென்று வருமோ அந்த பாடல் ரொம்ப நல்லா இருக்குங்க ஐயா. நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல படிப்படியாக ஒன்று ஒன்றா நம்ம எவ்வளவு நேரம் எடுத்தனாலும் எடுத்துட்டு உணர்தலுக்கு தான் இது ரொம்ப முக்கியம், நம்ம செய்யலாங்க ஐயா. இப்போ கலந்துருக்கவங்க உங்களுக்கு கேள்விகள் இருந்ததுன்னா முன்வைங்க.
இப்ப நம்ம ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பாட்டு பார்க்க போறோமோ, இல்லைன்னா ஒரு பாட்டோட பகுதி பார்க்க போறோமோ, அதை வந்து முன்னாடியே வந்து கொஞ்சம் அதை பகிர்ந்துட்டா அதை பார்த்து தெரிஞ்சு அதை நீங்க அதை பாடி விளக்கம் கொடுக்குறப்ப அதை வந்து தொடர்றதுக்கு பயனுள்ளதா இருக்கும்.
நன்றிங்க. இது நம்ம இது சரியான கேள்விதான். ஏன்னா நம்ம முன்கூட்டியே தயாராகி வரலாம், இல்லை இன்னும் புரிதலுக்காக ரொம்ப ஆழமான புரிதலுக்கு ரொம்ப உதவி செய்யும் அது.
என்னன்னா, இப்ப நம்ம தொடர்ந்து எல்லா வாரமும் நம்ம செய்வதால வந்து எந்த வாரத்துல எந்த பாடல்ல நிற்போம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா இது முழுமையா உணர்ந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ற மாதிரியான ஏற்பாட்டுல இருக்கோம் நம்ம. ஆஹ் இதை போக போக வந்து இது நீங்க கேட்ட கேள்வி எப்படி அதுக்குள்ள பொருத்துறதுன்னு நம்ம கண்டிப்பா முயற்சி பண்ணலாங்க.
ரெண்டு விதமான செய்திகள். ஒன்று, அருட்பாவை ஒரு சிலபஸ் மாதிரி படிக்கிறது. அதாவது முதல் பகுதி, இரண்டாவது பகுதி, மூன்றாம் பகுதி படிக்கிறது. ஆஹ் அப்படி இல்லை அப்படின்னா ஒரு இடையில ஒரு தொடர்ந்து போய்கொண்டே இருக்கக்கூடிய அந்த ஒரு ப்ராசஸ்ல இடையில ஒரு முக்கியமான செய்தி டாபிக்கா கொடுக்கலாம். இப்ப நான் இப்ப நான் சொன்ன இந்த பாடலையே சும்மா இருக்கும் சுகம்னு நான் பேசுறேன், அதுவே ஒன்றரை மணி நேரம் பேசலாம், அவ்வளவு செய்திகள். அதே மாதிரி ஆஹ் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கு. ஒழுக்கம் பற்றி பேசலாம். ஐயா வந்து நான்கு வகை ஒழுக்கம்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன, அதை பத்தியான விரிவான உரையாடல்கள் நிகழ்த்தலாம். இப்போ ஆரம்பத்துல நம்ம செய்ய வேண்டியது என்னவா இருக்கலாம்னா, குறைஞ்சபட்சம் அவருடைய ஒரு எக்ஸ்ட்ரா முன்னாடி சொல்லியிருக்கக்கூடிய செய்தி அதை பத்தி ஒரு ஐடியா வேணும். இப்ப நம்ம அருட்பாக்குள்ள உடனே போறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் ஐயா சொல்லியிருக்கிறாங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அப்படி போகலாம். இது ஒரு ஐடியா. இப்ப என்னை பொறுத்தவரை நான் என்ன சொல்லலாம்னா, ஆஹ் இப்ப சன்மார்க்கத்தின் முதன்மையான கூறுகளாக என்னென்ன இருக்கோ அதை பத்தி முதல்ல கற்றல். இப்ப சத்திய ஞான சபை இருக்குன்னா சத்திய ஞான சபை என்பதை மட்டுமே அன்னைக்கு ஒரு நாள் பேசு. ஆஹ் தர்மசாலை இருக்குன்னா தர்மசாலை பற்றியே பேசுறது. இப்ப ஜீவகாருண்ய ஒழுக்கம்னு சொல்றாங்க, ஜீவகாருண்ய ஒழுக்கம் பற்றியே பத்தி ஒரு இடத்துல ஒரு நாள் பேசு. இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பேசிக்கா அவங்கள பத்தி ஒண்ணு ஒரு புரிதல் வந்துடும். இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம உள்ள போறப்ப இன்னும் நமக்கு நல்லா புரியும். இப்ப நான் வந்து அகவல் படிக்கலாம். இப்ப அகவல் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வரிகளுக்கு மேல இருக்கு. திருக்குறள் மாதிரி ரெண்டு ரெண்டு வரிகள் நம்ம தொடர்ந்து எடுக்கலாம். ஒவ்வொரு ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு ஒரு ஒரு அருட்பாவுல ரெண்டு வரிகளுக்கு விளக்கம் சொல்றதுக்கே நாளாகும், டைம் ஆகும். சரியா பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆகும். அப்ப அந்த மாதிரி விஷயங்களை நம்ம முன்னெடுக்கலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது நேரத்தையும் அது ஒரு ஒரு ஒழுக்கமா கொண்டு இப்ப என்னை பொறுத்தவரையில வள்ளல் பெருமானாருடைய முக்கியமான விஷயங்களை முதல்ல பேசிட்டு அதுக்கப்புறம் அருட்பாக்குள்ள நுழையலாம் அப்படின்றது என்னுடைய கருத்தா இருக்குது. மற்றபடி மற்றவங்க என்ன விரும்புறாங்களோ அதை கேளுங்க. அவருடைய எது வாய்ப்பு இருக்குமோ அதை நம்ம செய்யணும். நம்ம எல்லாத்துக்கும் தயாரா இருக்கணும். ஏன்னா இது ஒரு படிநிலையா இருக்கணும். இந்த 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 நிகழ்வு வந்து வருங்காலத்துல வரக்கூடிய பிள்ளைங்களுக்கு அதை வந்து இதுனா என்ன வள்ளலாரை பற்றிய ஒரு அறிமுகத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போகணும். இப்ப நான் பரமசிவன் ஒரு ஒரு சொல்ல சொல்றேன்னா சைவ சித்தாந்தத்தில் பரமசிவம் சொல்லப்பட்டிருக்கு, சன்மார்க்கத்திலும் ச பரமசிவம் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னு நம்ம விளக்கணும். இப்ப அது தெரியாம நம்ம போய் அதை பேச முடியாது. இன்னொன்னு, சிவம்னு வள்ளல் பெருமானார் சொல்வதற்கும் சைவ சித்தாந்தத்தில் சிவம்னு சொல்லப்படுது, அதுவும் இதுவும் ஒன்றான்னு கேட்டா அது இது ஒன்றல்ல. அப்ப அதுக்கான வேறுபாடு என்ன அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப வேதத்தை வள்ளல் பெருமானார் ஒரு இடத்துல உயர்த்தி பேசுறாரு, ஒரு இடத்துல வேத ஆகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றேன் என்று சாடுறாரு. அப்ப இது என்ன வேதம், இது என்ன வேதம், இப்ப ஏன் இங்க தூற்றுறாரு இங்க போற்றுறாரு? இப்ப இது இது மாதிரி விஷயங்கள் நிறைய நுட்பமான விஷயங்கள் இருக்கு. இப்ப இதையெல்லாம் நாம சரி செஞ்சுக்கிட்டு அதுக்குள்ள போகிற பொழுதுதான் இன்னும் ஆழமா இருக்கும். ஏனென்றால் அருட்பெரும் ஜோதி அகவல் என்பது ஒரு உயர்நிலையான ஒரு ஒரு பிலாசபி. அதை நீங்க போகிறதுக்கு முன்னாடி சில அடிப்படையான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு அதை அடி தெரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா இன்னும் அதை நல்லா கூடுதலாக விரிவாக இருக்கும் என்பதுதான் நம்ம கருத்து.
இந்த முதல் நிகழ்வுல இணைஞ்ச அனைவருக்கும் நன்றிகள். இந்த ரொம்ப அருமையான அறிமுகத்தோட இந்த நிகழ்வை தொடங்கி வச்ச சிவா, முனைவர் சிவா அவர்களுக்கு நன்றி. மேலும் நம்ம தொடர்ந்து உணர்தல்ல இணைஞ்சிருக்கலாம். இணைந்த அனைவருக்கும் நன்றிங்க. சிவா அவர்களுக்கு எங்களோட சிறப்பு நன்றிகள்.
நன்றி நன்றி மகிழ்ச்சி.